ஹலோ, வணக்கம். நம்ம வீட்டில் வந்து செலவு செய்யறதுக்கு முன்னாடி ஒரு 3 பாயிண்ட்ஸ் யோசித்து பார்க்கணுங்க. ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் தான் வீட்டில் இருக்கவங்க. அவங்களுக்கு வந்து இஎம்ஐ போட்டு ஒரு 2500 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு வீடு வாங்கிடுவாங்க. அந்த வீடு வாங்கிட்ட பிறகு அவங்க இருக்க போகிறது என்னமோ நைட் டைம் மட்டும்தான், 2 பேருமே வேலைக்கு போயிடுவாங்க. இருந்தாலும் இஎம்ஐ போட்டு வீடு வாங்கிடுவாங்க. வெரி குட்டு, ரொம்ப சந்தோஷம். ஆனால் அந்த வீடு வாங்கிட்ட பிறகு அதுக்கு ஒரு இன்டீரியர் டெக்கரேஷன் ஒன்று செய்வாங்க. ஏன்னா எல்லா இடத்துலையும் செஞ்சுருக்காங்க. டிக்னிட்டி, நம்ம ப்ரெஸ்டேஜு நம்ம மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு செலவு பண்ணி, அதுக்கு ஒரு 10 லட்சம் ஒரு செலவு பண்ணி இன்டீரியர் டெக்கரேஷன் ஒன்று வந்துடும். அதை செஞ்சு முடிச்சிட்ட பிறகு அதை துடைக்கணும் இல்லையா? துடைக்காமல் விட்டோம்னா அப்படியே டஸ்ட் ஏறிடும், பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது. அது துடைக்கணும், அது ஒரு வேலையாகிடும். இருக்க போகிறதே நைட் டைம் மட்டும்தான். இஎம்ஐயில் வீடு வாங்கிட்டு அதை வந்து மெயின்டைன் பண்ணணும், அது ஒன்று. அது நம்ம வரவுக்கு மேலே அதிகமான செலவு. அது நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதுக்கேற்ற செலவு பண்ணிடணும். அதிகமான பெருசாக ஆசைப்பட்டு எல்லாருமே வாங்குறாங்க, இஎம்ஐயில் நாமளும் வாங்கிடலாம். இஎம்ஐ வாங்கலாம், அதுக்குண்டான நம்மளுக்கு வரவு இருக்குதான்னு பார்த்துட்டு அதுக்குண்டான செலவு கம்மி பண்ணி கரெக்டாக நம்ம அடைச்சின்னு வந்தோம்னா இஎம்ஐ பெஸ்ட்டு தான். அதிலே போயிட்டு விழுந்துட்டோன்னா தான் ஆபத்து. அதை வந்து 20 இன்ஸ்டால்மெண்ட்டுன்றது நீ 10 இன்ஸ்டால்மெண்ட்டில் கட்டிட்டிங்கன்னா புத்திசாலித்தனம். ஸோ சூப்பராக நம்ம வெளியே வந்துடலாம் அதுலேருந்து. அதில் போய் உள்ளே மாட்டிக்கின்னா அதுக்காகவே நம்ம ஓடிடுற மாதிரி ஆகிடும் வாழ்க்கை. கரெக்ட் தானே? அப்புறமா பாருங்கள், அந்த இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணி முடிச்ச பிறகு அதில் டஸ்ட்டு ஏறிடும், அதை துடைக்கணும், அது ஒரு வேலையாகிடும். அதுக்கு ஒரு சர்வெண்ட் வைக்கணும். அப்புறமா அந்த சர்வெண்ட்டுக்கு பேமெண்ட்டு, அந்த சர்வெண்ட்டு நீ எல்லாமே நீங்கள் பே பண்ணிக்கலாம், எல்லா வேலையும் செஞ்சிடறாங்க. ஆனால் எக்ஸ்ட்ரா ஆகுது பாருங்கள். உங்களுக்கு உண்டான ஒரு சின்ன இடத்த மட்டும் நீங்கள் கவர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த 2 செலவு இல்லாமல் இருக்கும். கார் வாங்கிட்டோம்னா கார் வந்து நம்ம யூஸ் பண்ணணும். ஒரு வண்டி வேணும், தெரு வரைக்கும் போயிட்டு வரணும், கடைக்கு ஒரு வண்டி வேணும் அப்படின்ட்டு வண்டி வாங்குவோம். அதுக்கடுத்து நம்ம வெளியே போனோமே, பசங்கள்லாம் எடுத்துக்கு நம்ம போயிட்டு வரணும். ஒவ்வொரு முறையும் கேபா ஓலா அது போல் நம்ம போகிறதா இருக்குது, கார் எடுத்துப்போம். கார் எப்போவோ ஒரு முறை தான் எடுக்க போகிறது. அப்புறமா அது எடுக்காமல் இருக்கிறதுனால என்ன ஆகும், பேட்ரி போயிடும். அது ஒரு செலவு, சர்வீஸ் பண்ணணும் இல்லையா? அதே போல் தான் இப்போ இதில் பாருங்கள், ஒரு சின்ன ஒரு நாம் வந்து கொஞ்சம் யோசித்து பார்த்தோம்னா, நாம் வந்து இத்தனை கமிட்மெண்ட் இருக்குது நம்மளுக்கு, இதில் எது முக்கியமான செலவு அதை மட்டும் நம்ம பூர்த்தி பண்ணிக்கலாம். அது போல் யோசித்து பார்க்கணும். வீட்டில் பாருங்கள், ஒரு ஃப்ரிட்ஜை எடுத்து பார்த்தோம்னா அந்த ஃப்ரிட்ஜுக்குள்ளே எப்போவோ வாங்கியிருப்போம் பீனட் பட்டரு, இது அந்த சீஸு, பட்டரு, இது போல் நிறைய இருக்கும். சாஸுங்க, அது எக்ஸ்பைரி டேட்டே ஆகிடும். அது நம்ம திறந்து பார்க்க டைம் இல்லை. அது ஆசைக்கு பார்க்கும்போது வாங்கிடுறோம். ஒரு ஷாப்பிங் போகிறோம், ஷாப்பிங் போகும்போது நம்ம லிஸ்ட்டு வீட்டில் எழுதிக்கின்னு போகணும் இல்லையா? அங்கே போய் தான் லிஸ்ட்டே ப்ரிப்பேர் ஆகும் நிறைய பேருக்கு.
யோசித்து போகிறது ஒரு 5 பொருளாக தான் இருக்கும். ஆனால் வரும்போது நம்ம ஒரு 20 பொருளோடு வருவோம். எடுத்துன்னு போகிறது லிஸ்ட்டு, அந்த அமௌண்ட்டு அதுக்கேற்ற மாதிரி லிஸ்ட்டு வச்சுருப்போம். அப்புறமா அதுவும் முடிஞ்சு, ஐயோ இந்த ஷெஃப் நல்லாயிருக்கு, அது நல்லாயிருக்கு, இங்கே இத்தனை டிஸ்கவுண்ட் தராங்க, இத்தனை பர்சன்டேஜ் வருது அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துன்னு போன கேஷும் காலியாகி ஏடிஎம் கார்டு, கிரெடிட் கார்டு இது போல் ஓடும். அதை வந்து நம்ம அந்த மினிமலிசம் லிஸ்ட்டு ப்ரிப்பேர் பண்ணின்னு போகணும். இதுக்குள்ளே தான் நம்ம வாங்கணும், இதை மட்டும்தான் எடுத்துன்னு போகணும் அப்படின்னு மனசை ஒரு கண்ட்ரோல் வச்சுன்னு போகணும். இதுவே பாருங்கள், நம்ம வீட்டிலே பெரியவங்க சொல்லுவாங்க, நம்ம செலவே வந்து 3ஆக பிரிக்கணும். அத்தியாவசியம், அவசியம், அனாவசியம்னு சொல்லிட்டு. எந்த பொருள் வாங்க போகிறோமோ, இப்போ ஒரு கடைக்கு போகிறோம், துணி கடைக்கு போகும்போது எந்த துணி நம்மளுக்கு தேவை, எது வேணும், அதை மட்டும்தான் வாங்கிட்டு வரணும். பார்க்குறதெல்லாம் அழகாக இருக்க மாதிரி இருக்கும். பொருள் வாங்குறத கடைக்கு போனாவே எல்லா பொருளும் ரொம்ப அழகாக இருக்க மாதிரி இருக்கும். ஐயோ இது இந்த இடத்தாண்ட இந்த வீட்டில் இந்த கார்னர் இதை டெக்கரேஷன் பண்ணலாமே, இந்த ஹாலுக்கு இது நல்லாயிருக்கும், இந்த போர்ட்டிகோக்கு இது நல்லாயிருக்கும், நல்லா தான் இருக்கும். வாங்கின்னு வந்த பிறகு அது வீடே எக்ஸிபிஷன் போல் ஆகிடும். அதை துடைக்கணும், அதை துடைக்கிறதுக்கு லீவ் போடணும், சர்வெண்ட்டு பார்க்கணும், நீங்கள் தொடச்சிட்டிங்களா அது போல் கேட்டுன்னு வரணும். எத்தனை எத்தனை ஆகுது பாருங்கள் ஒர்க்கு நம்மளுக்கு. அதை விட நீங்கள் வீட்டை எக்ஸிபிஷன் ஆக்கிறத விட நம்மளுக்கு என்ன செலவு தேவை, எந்த அதை மட்டும் செஞ்சுட்டு இந்த பொருள் மட்டும் போதும், இதெல்லாம் வேண்டாமா, இதெல்லாம் வாங்கின்னு வந்து வீட்டை வந்து நம்ம எக்ஸிபிஷன் ஆக்கிறத விட தேவையானதை மட்டும் வாங்கிக்கலாம். இப்போ வீட்டு அந்த பீரோ நம்ம திறந்து பாருங்கள், ஏகப்பட்ட சாரீங்க இருக்கும். இது எங்கள் அம்மாவது சாரி, இது எங்கள் மாமியார் சாரி, இது எங்கள் பாட்டி, இதை நம்ம 50 வருஷமாக என் கூட தான் இருக்குது. ஓகே, 50 வருஷமாக இருக்குது, எத்தனை முறை எடுத்து கட்டியிருப்பீங்க? சரி, அதை மெயின்டைன் பண்ணிக்கோங்க. நம்ம அப்போல்லாம் வந்து என்ன ஆகும், வீட்டில் வந்து ஒரு 10 செட்டு ட்ரெஸ் தான் வச்சுருப்போம் நம்ம. அதிலே 5 செட்டு பெரியவங்களது, அக்காவது தங்கச்சிது, நம்மளது தங்கச்சிக்கு போவோம், அக்கா ட்ரெஸ்ஸு நமக்கு வரும், அண்ணன் ட்ரெஸ்ஸு தம்பிக்கு வரும். அது போல் தான் நம்ம வச்சுருப்போம். அந்த 10 ட்ரெஸ்லேயே பாருங்கள், அயன் பண்ணுறதுக்கு அப்போல்லாம் வீட்டில் அயன் பாக்ஸ் இருக்காது. மாமா அது பக்கத்து வீட்டில் போயிட்டு வாங்கின்னு வருவோம். இல்லை நம்ம வீட்டிலே அயன் பாக்ஸ் இருந்தால் கூட அந்த டைமில் எடுத்து அயன் பண்ணி வச்சுட்டா கூட மறுபடியும் அயன் பண்ணுறதுக்கு எலக்ட்ரிக் பில் ஆகிடும்னுவாங்க. வீட்டில் இப்போ பாருங்கள், எங்கே பார்த்தாலும் எல்லா ரூம்லேயும் ஏசி, ஆள் இருந்தாலும் இல்லைன்னாலும் ஃபேன் ஓடுது, லைட் எரியுது. கொஞ்சம் சிக்கனப்படுத்தலாம். தேவையானதை மட்டும் நம்ம ஆள் இருக்கிறோமா போட்டுங்க. ஆள் இல்லாத போது கூட அந்த ஃபேன் ஓடணும், லைட் எரியணும், அப்படியே எரியட்டுமே, என்ன ஆகிட போகுது, தேவையில்லையே, போகும்போது போட்டுங்க. ஏசியும் அதே போல் தேவையான போது யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்காக ரொம்ப கருமையாக இருக்கணும், கஞ்சத்தனமாக இருக்கணும் இல்லை. அந்த செலவை பார்த்து செய்யலாம். அந்த லிஸ்ட்டு மினிமலிசமாக ஆக்கிக்கலாம். நம்ம ஒரு ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறது கூட அது தேவையா, வீட்டிலேயே நம்ம சமைச்சு சாப்பிட்லாமே, கொஞ்ச நேரம் நீ இந்த ஒர்க் பண்ணுமா, நீ இதை செய்யுமா, இந்த டிஷ் ரெடி ஆகிடும், உனக்கு அங்கே என்ன இருக்குது அதை விட அருமையாக ஹெல்த்தியாக நல்ல லவ்வபுளாக நான் உனக்கு அது மேலே அன்பு போட்டு நான் உனக்கு சூப்பராக சமைச்சு தரேம்மா, கொஞ்ச நேரம் பொறுமையாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் ஹோட்டலில் உட்காந்தோன்னு வச்சிங்களேன், நிறைய ஆர்டர் பண்ண வேண்டியது. நம்ம நினச்சின்னு போவோம் இதை தான் சாப்பிட போகிறோன்னு. அந்த லிஸ்ட்டை பார்த்தோன்னே வெவ்வேறு பேரில் இருக்கும், வெவ்வேறு மாதிரி டெக்கரேஷன் பண்ண வருவாங்க. பில் வரும்போது கூட சூப்பராக வரும் பில்லு.
அப்போ யோசிப்போம், ஐயோ இந்த இட்லிக்கு நம்ம இவ்வளோ ரூபாவா, அதே இட்லி தானே வீட்டில் அம்மா நம்ம செஞ்சு கொடுக்க போகிறாங்க அப்படின்னு அப்போ அந்த டைமுக்கு யோசிக்கணும். ஹோட்டலில் சாப்பிட்றதே கொஞ்சம் கம்மி பண்ணிக்கின்னு வீட்லேயே நம்ம சூப்பராக சமைச்சு சாப்பிட்லாம். நல்ல ஹெல்த்தி டிஷ்ஷாகவும் கிடைக்கும். அந்த லிஸ்ட்டையும் கம்மி பண்ணிக்கணும். கடைங்களுக்கு போனால் துணி வாங்குற போது துணி அந்த லிஸ்ட்டையும் கம்மி பண்ணிக்கலாம். சாமான் கடைக்கு போகும்போது சாமான் வாங்குறத லிஸ்ட்டையும் கம்மி பண்ணிக்கலாம். இந்த பொருள் வந்து ரொம்ப வீட்டில் அது அத்தியாவசியமாக நம்ம செலவு பண்ண போகிறோமா அப்படின்னு யோசித்து பார்க்கணும். அத்தியாவசியமாக தான் தேவையா, இல்லை நம்மளுக்கு இது ரொம்ப இது வந்தால் தான் அவசியமாக நம்மளுக்கு வேணுமா? ரொம்ப முக்கியமானதான் ஓஎஸ் வாங்கிடலாம். அந்த அந்த மினிமலிசத்துக்குள்ளவே இருப்போம் நம்ம. அப்போல்லாம் பாருங்கள், அப்பா இருப்பார். அப்பா வந்து வாங்கிட்டு வர சம்பளமே வந்து நம்மளுக்கு கம்மி தான், 1000 ரூபாய்க்குள்ளன்னு வச்சுக்கலாமே எக்ஸாம்பிள். அதுக்குள்ளவே தான் 5 பசங்க இருப்பாங்க, தாத்தா பாட்டி இருப்பாங்க, மாமியார் மாமனார் பக்கம் மாமாங்க சித்தப்பாங்க அது போலலாம் கூட கூட இருப்பாங்க. எல்லாருக்குமே அந்த 1000 ரூபாய்க்குள்ளவே சாப்பாடு முடிஞ்சிடும். தேவைக்கு உண்டானது மட்டும்தான் செய்வாங்க. பக்கத்தில் போய் கடன் வாங்குறதே அப்போல்லாம் அசிங்கமாக இருப்போம். கடனே வாங்க மாட்டோம். நம்ம ஜென்ரேஷனில் வந்து கடனே வாங்க மாட்டாங்க. கடன் வாங்குறது ரொம்ப அசிங்கமாக நினைப்பாங்க. அந்த 1000 ரூபாய்க்குள்ளேயே பிளான் பண்ணுவாங்க. அதுக்குள்ளவே ஒரு 100 ரூபாய் எடுத்து வைப்பாங்க. எமர்ஜென்சி செலவுக்கு, ஹாஸ்பிட்டலுக்கு, பசங்களுக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கு வேணுமேன்னு சொல்லிட்டு எடுத்து வைப்பாங்க. இப்போ நாம்பளும் பாருங்கள், நம்ம எதனா ஒரு எவ்வளோ 50,000 1 லட்சம் சம்பளம் வருது, 5 நாள் இந்த இஎம்ஐ போயிடுச்சு, அந்த செலவுக்கு போயிடுச்சு, இதை வாங்கணும் அதை வாங்கணும், எல்லாமே காலி ஆயிடுச்சு. அடுத்து இந்த கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணுறதா, யார்கிட்ட கடன் வாங்குறது, அது போல் தான் யோசிக்கிறோம். பிளான் பண்ணலாங்க. இது அத்தியாவசிய செலவா, இது ரொம்ப அவசியமானதானா, இல்லை அனாவசியமானதா, கொஞ்சம் கேப் விட்டுட்டு யோசித்து வீட்லேயே நம்ம லிஸ்ட்டு ப்ரிப்பேர் பண்ணி மினிமலிசமாகவே நம்ம வாழ்க்கை இழுத்துட்டு போகணும். மேக்சிமலிசம் போயிட்டால் தான் தேவையில்லாத மென்டல் டார்ச்சர். நம்மளை பார்த்து நம்ம பசங்களும் வளர்கிறாங்க. ஓ, இது போலலாம் கூட கடன் வாங்கி நம்ம இருக்கலாம் போலக்குதே. கடன்ற பேச்சுக்கே போக வேண்டாம். ரொம்ப அவசியமானதா முக்கியமானதா அப்படின்னும் போது மட்டும்தான் அது வாங்க போகணும். அதுக்கு முன்னாடி நம்ம ஐயோ நம்மளுக்கு இந்த செலவு வருமே, நம்ம இதை வந்து இப்போ பிளான் பண்ணி இதை எடுத்து வைக்கலாம், இந்த செலவு நம்ம கம்மி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை வீட்லேயே நம்ம பிளான் பண்ணி ஒரு லிஸ்ட்டு ப்ரிப்பேர் பண்ணி தான் போகணும். இந்த வரவு எட்டனா செலவு பத்தனான்னு ஒரு பாட்டு இருக்குது பாருங்கள். அந்த பாட்டை போட்டு பார்த்தாவே ரொம்ப அருமையாக, வாப்பாப்பா வாழ்க்கையில் இவ்வளோ அளவுக்கு இருக்குது, நம்ம பார்த்து செலவு பண்ணணும் அப்படின்றது நம்மளுக்கு ரொம்ப அருமையான பாடங்க. அந்த பாட்டு ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம வீட்டில் வந்து எதையுமே லிஸ்ட்டு போட்டு தேவையை மட்டும் செலவு பண்ணிக்கணும். வீட்டை எக்ஸிபிஷன் ஆக்கின்னு துணிமணிங்களை ஒரு முறை போட்டால் அதோட முடிஞ்சிச்சு. அந்த சாரீ, அந்த ட்ரெஸ்ஸு, அந்த சுடிதாரா, குர்த்திஸு, இந்த ட்ரெஸ்ஸு, இந்த பேண்ட் ஷர்ட்டு, இதெல்லாம் ஒரு முறை போட்டோம், இன்னொரு முறை போடக்கூடாதா? நம்ம என்ன செலிப்ரிட்டியாக? நம்மளுக்குன்னு யாருன்னா ஸ்பான்சர் பண்ண போகிறாங்களா? கிடையாது. ஏன் ஒரு முறை போட்டால் என்ன இருக்குது? 10 முறை கூட போடுங்க, நல்லா தானே இருக்குது ட்ரெஸ் அது. அதை உடனே நம்ம ஓரம் கட்டிட்டு அதுக்கு அடுத்த ட்ரெஸ் உடனே ஆன்லைனில் பார்க்கலாம், வாங்கலாம். தேவையில்லாத செலவுங்க. அந்த காசை நீங்கள் சேமித்து வச்சிங்கன்னா கூட உங்களுக்கு உங்களுடைய எமர்ஜென்சிக்கு வீட்டுக்கு யூஸ் ஆகும். நம்ம மேக்சிமலிசத்துக்கு போக நம்ம தேவையில்லை. இப்போ மினிமலிசத்துலேயே நம்ம இருந்துடலாம். செலவுகளை நம்ம பிளான் பண்ணி செலவு பண்ணாவே நம்ம வாழ்க்கையில் இன்பமாக இருக்க முடியுங்க.